டேஸ்டான பாதாம் பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். சின்ன கப்பில் ஒரு கப்பு பாதாம் எடுத்திருக்கேன். அதை சுடுதண்ணியில் அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பாதாம் தோலை ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. பாதாம் பர்ஃபி ரெண்டு மெத்தடில் செய்யலாம். பாதாம் கூட பால் சேர்த்து அரைச்சி பண்ணலாம், இல்லாட்டி பவுட்ரு பண்ணியும் பண்ணலாம். நான் ரெண்டு மெத்தடு செஞ்சு காமிச்சிருக்கேன். முதல்ல பாதாமை பவுட்ரு பண்ணி எப்படி பர்ஃபி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அரை மணி நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். பாதாம்லேருந்து தோலை எடுத்ததுக்கப்புறம் அதில் லைட்டாக ஈரம் இருக்கும். அதனால் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வறுத்துக்குங்க. ஈரம் போகிற வரைக்கும் லைட்டாக வறுத்தா போதும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. எதில் பாதாம் அளந்து எடுத்தீங்களோ அதிலேயே ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை கொதித்து ஒரு கம்பி பதம் வரும்போது அரைச்சி வச்சுருக்க பாதாம் பவுடரை சேர்த்து கிளறிக்கிங்க. இந்த பர்ஃபி செய்கிறதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. 2 ஸ்பூன் நெய் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு கிளறிக்கிங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா அடி கனமான கடாயாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கிளறத்துக்கு வசதியாக இருக்கும்.
இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நெய் தடவுன பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க.
இந்த மெத்தடில் பர்ஃபி செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அரை மணி நேரத்துலேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம்.
ஒரு நெய் தடவுன ஸ்பூனால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே இருக்கும் போதே தேவையான சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பர்ஃபி உங்களுக்கு ரொம்ப ஹார்டாகி நொறுங்கி போயிடுச்சுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்து திரும்ப கிளறுங்க.
அதே மாதிரி பர்ஃபி ரொம்ப சாஃப்டாக இருந்தாலும் திரும்ப ஒரு முறை கடாயில் போட்டு கிளறுங்க. 5 நிமிஷம் வரைக்கும் கிளறுனிங்கன்னா சரியான பதத்துக்கு வந்துடும்.
நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் செய்கிறீங்கன்னா கொஞ்சமாக பாதாம் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள்.
இந்த மெஷர்மெண்ட்டுக்கு 9 பீஸ் பர்ஃபி வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பாதாமோட பால் சேர்த்து அரைச்சி எப்படி பர்ஃபி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு பாதாம் எடுத்திருக்கேன். தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு பால் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. ஒரு கடாயில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. எதில் பாதாம் அளந்தீங்களோ அதிலேயே ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரையோடு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. சர்க்கரை கொதித்து ஒரு கம்பி பதம் வரும்போது அரைச்சி வச்சுருக்க பாதாம் பேஸ்ட்டை சேர்த்து கலரிக்குங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு கலரிக்குங்க. இந்த பர்ஃபிக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. 3 ஸ்பூன் நெய் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் பாதாம் அல்வாவாக சாப்பிட்றதா இருந்தால் இந்தளவு கெட்டியாக இருக்கும் போதே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அளவு நல்லா கடாயில் ஒட்டாமல் வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவுன ட்ரேக்கு மாற்றிக்கங்க. ஒரு நெய் தடவுன ஸ்பூனில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும் போதே தேவையான சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த பாதாம் பர்ஃபியை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.